கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது கப்பல் வியாபாரி ஒரு கப்பல் கவிழ்ந்து விட்டதற்காக அதனால் ஏற்பட்ட நட்டத்திற்காக கவலைப்பட்டுக் கொண்டு கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டால் அவன் தொழில் என்னாவது? அவனது வியாபாரமும் பாதிக்கப்படும். மேலும் நஷ்டம் ஏற்பட ஏதுவாகும். ஆதலால் கவலையாக கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு சோர்ந்து அமர்ந்து விடாதே என்பதாக இப்பழமொழிக்குப் பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி அவ்வாறு கூறவில்லை. உண்மையில் கன்னத்தில் கை வைப்பது என்பது திருடர்களை குறிப்பதாகும். அதாவது பிறர் பொருள்களை களவாடுவதற்காக கன்னக்கோலிடுவதைக் குறிக்கிறது. அதாவது இரும்புக் கடப்பாரையை எடுத்து இரவு நேரத்தில் திருட்டுத்தனமாக வீட்டுச் சுவர்களை துளையிட்டு நுழைந்து திருடுவதைக் குறிக்கிறது. உனக்குப் பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் அதனை நீ தாங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர பிறர் பொருளை கவர்ந்து கொள்ளக் கருதாதே, அதாவது கன்னக்கோலில் கை வைக்காதே, அதாவது களவு செய்ய நினைக்காதே. ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்ற வள்ளுவர் வாக்கினையே இப்பழமொழி அடியொற்றிச் செல்கிறது. கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே என்னும் பழமொழியின் கருத்தினை நாம் புரிந்து கொண்டால் இன்ப துன்பங்களை அமைதியாக ஏற்று வாழப் பழகிக் கொள்வோம் என்பதை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னக்கோலில் கை வைக்காதே என்று கூறியிருக்கிறார்கள்.